எனக்காக நடை தளர்ந்தீரோ, ஆசையிலே வீழாமல் நான் நடக்கவோ.
இதோ இயேசு முதல் முறை தரையில் விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பாவிகளால் நமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்டு அவரை எண்ணி பாருங்கள். அப்போது நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள்.
இலக்கு சரியாக இருந்தபோதும் இயேசுவுக்கு ஏன் இந்த தடுமாற்றம்? உடல் பலமிழந்து விட்டதா? இல்லை உள்ளம் பலமிழந்து விட்டதா? இல்லை இரண்டுமே ஒத்துழைக்க மறுத்துவிட்டதா? இயேசுவின் பயணத்தில் கூட வீழ்ச்சிகளென்றால் நாம் எம்மாத்திரம்?
இயேசுவின் உடல் பலம் இழந்தது, ஆனால் உள்ளம் பலம் இழக்கவில்லை. அவரைப் போல் உள்ளத்தில் உறுதி கொள்ள முயல்வோம். இலக்கை நோக்கி இறைவனைப் போல் பயணிப்போம். நம்முடைய தோல்வியும் வீழ்ச்சியும் நமது நம்பிக்கையை குறைத்து புனித வாழ்வு வாழ்வதற்கு தடை செய்யாது என்ற மன உறுதியுடன் இருக்க கற்றுக்கொள்வோம்.
அன்பு இயேசுவே, வாழ்வின் தடுமாற்றத்தை புரிந்து கொண்டு உம்மை போல் திடம் கொண்டு உம் விருப்பப்படியே எழுந்து நடக்க அருள் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன்.
எனக்காக நடை தளர்ந்தீரோ, ஆசையிலே வீழாமல் நான் நடக்கவோ. இயேசுவே நீயாக நான் மாறவோ, இயேசுவே நீயாக நான் மாறவோ.